Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஆன்மீக நியூஸை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024 விட 2025 உங்களுக்கு பயங்கரமான வருடமாக அமையணும்னு சொல்லி கடவுளை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கடவுளுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கையில் 2025 நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும்னு சொல்லி கண்டிப்பாக வந்து நீங்களும் நம்பி புது வருடத்தை வரவேறுங்க. நாளைய புத்தாண்டு பிறக்கக்கூடிய முதல் நாள் அன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஆண்டுடைய முதல் நாள் வந்து எப்பயுமே கவனமாக இருக்கணும். ஆண்டுடைய முதல் நாள் நாம் செய்யக்கூடிய காரியம்தான் நமக்கு வரக்கூடிய வருடம் ஃபுல்லாக பலன்களாக கிடைக்கும். அதனால் ஆண்டுடைய முதல் நாள் வந்து சில விஷயங்கள் நாம் வந்து கவனமாக செய்யணும். அதுலேயும் சில விஷயங்கள் கவனமாக இருந்து சில விஷயங்கள் செய்யக்கூடாது. அதெல்லாம் என்னென்னங்கிறத தெரிஞ்சு அதை அப்படியே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை ஒரு நாள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் புத்தாண்டில் என்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு பலனடைய முடியும். ஆக்சுவலி புத்தாண்டு அன்று என்ன சாப்பிட்ணும், என்ன பொருட்கள் வாங்கணும், இதெல்லாம் நிறைய வீடியோ நான் போட்டிருக்கேன். பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அந்த வீடியோவில் இருக்கிறதுக்கேற்ப நாளை நாள் சாப்பாடு பொருட்கள்லாம் வந்து வாங்கிருங்க. இந்த வீடியோவில் சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக செய்யணும் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நாளை ஒரு நாள் நடந்து பயன்பெறுங்க. ஸோ வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். சரி வாங்க, இப்போ என்ன பண்ணுங்கிறத பார்க்கலாம். புத்தாண்டு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்க வேண்டும் என்று நம்ம அனைவருமே வந்து விரும்புவோம். மக்கள் ஆகிய நாம புத்தாண்டன்று சில முடிவுகளை வந்து எடுப்போம். ஆனால் புத்தாண்டன்று அதிகப்படியான சந்தோஷம் காரணமாக நாம் சில தவறுகளை நம்மளை அறியாமே செய்கிறோம். இதன் காரணமாக ஆண்டின் ஆரம்பம் சிறப்பாக நமக்கு அமையாமல் போகிறதுக்கு ஒரு ரீசனாக இருக்குது. புத்தாண்டு முதல் நாளில் வாஸ்து சாஸ்திர பரிகாரங்களை செய்வதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கை மகிழ்ச்சி, அமைதி, செல்வத்தின் நன்மைகளை வந்து பெறுது. புத்தாண்டில் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ தெளிவாக அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. புத்தாண்டு முதல் நாளில் இதெல்லாம் செய்ய வேண்டும் என்று ஃபஸ்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதை நான் சொல்கிறத அப்படியே நோட் பண்ணி அதை அப்படியே நாளை நாள் செய்துடுங்க. வாங்க, என்ன செய்யணுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வந்து வாங்கணுங்க. புத்தாண்டை வரவேற்று நாளை முதல் நாள் நீங்கள் கண்டிப்பாக வந்து பெரியவங்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று நாளை தினத்தை தொடங்குங்க. இந்த நாளில் உங்கள் நண்பர்கள் குடும்பத்தினருக்கு மெயினாக வந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள் தெரிவிங்க. என்ன கோவம் மனஸ்தாபம் இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு எண்ட் ஆஃப் the டே நம்ம எல்லாருமே வந்து நம்ம வாழ்க்கையில் முன்னேறணுங்கிறதுனால தான் சில விஷயங்களை நம்மளை அறியாமல் செய்கிறோம். அப்படி செய்யக்கூடிய விஷயங்களை மனசார தவற உணர்ந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கிட்ட மனவிட்டு பேசி புத்தாண்டு வாழ்த்தை தெரிவித்து உங்கள் ஆண்டை தொடங்குங்க. அதை விட வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க காலையில் ஃபஸ்ட்டு ஆசீர்வாதத்தை வாங்கிருங்க. அதுக்கப்புறம் வாழ்த்துக்களை சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயமாக இந்த விஷயம் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதை செய்துட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் சிவலிங்க வழிபாடு செய்யணும். புத்தாண்டு முதல் நாளில் செம்பு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் தண்ணீர் ஃபுல்லாக நிரப்பிக்குங்க. அதில் குங்குமம் வந்து சேருங்க. அதன் பிறகு சிவலிங்கத்தின் மீது இதை அப்படியே கொண்டு போய் அர்ச்சனை செய்யுங்க. பூஜை செய்யும்போது ஓ மகாதேவாய நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 108 முறை உச்சரிங்க. இவ்வாறு நீங்கள் புத்தாண்டு முதல் நாள் செய்யறதுனால வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் உண்டாகும். அதனால் மறக்காமல் புத்தாண்டுடைய முதல் நாள் இதை செய்திடுங்க. சிவலிங்க வழிபாடு நீங்கள் கண்டிப்பாக செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் நான் சொன்ன முறையில் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மூணாவதாக நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா ஏழைகளுக்கு தானம் செய்கிறது. புத்தாண்டு முதல் நாள் நாளை நாள் நம்மளோட சக்தி என்னவோ அந்த சக்திக்கேற்ப ஏழைகளுக்கு தானம் செய்யணும். இவ்வாறு செய்வதால் வாழ்வில் மகிழ்ச்சியும் அமைதியும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். இது ஒரு நம்பிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. புத்தாண்டு முதல் நாள் யார் ஒருவர் ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்கிறாங்களோ அவங்களுக்கு ஆன்மீக ரீதியாக அமைதி கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஆண்டு முழுக்க நமக்கு அமைதியாக வாழ்க்கை போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்யுங்க. இதுதான் தானம் செய்யணும், அதுதான் தானம் செய்யணும் அப்படிங்கிறது எதுவும் நான் சொல்லலை. எது வேணாலும் நீங்கள் தானம் செய்யுங்க. எந்த தானம் செய்தாலும் அது நாளை நாள் செய்கிறது ரொம்ப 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 நல்லது. அப்புறம் நாளை நாள் நீங்கள் செலவுகள் பண்ணுறதுல கவனமாக இருக்கணும். புத்தாண்டு வரவேற்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் புத்தாண்டு ஆரம்பமாகவே மறக்க முடியாத வகையில் கொண்டாட நீங்கள் சில உற்சாகத்துக்கு தேவைக்கு அதிகமாக செலவிடுவீங்க. நிறைய பேர் அந்த இதில் இருப்பீங்க. அப்படி இருக்கிறவங்க தயவு செய்து நாளை நாள் பட்ஜெட்டை வந்து போட்டுக்குங்க. உங்களுடைய பட்ஜெட் போட்டு அதுக்கு அதிகமாக செலவழிக்கும் போது அது வந்து உங்களுக்கு கடனாக தான் இருக்கும். ஸோ பட்ஜெட்டுக்கு மீறி செலவழிக்கிறத நீங்கள் கண்டிப்பாக பண்ணக்கூடாது. இது நினைவில் வைத்து கொள்ளுங்க.
ஆனால் நீங்கள் நாளை நாள் ஒரு நாள் சந்தோஷம் தானே, அதை பண்ணிவிட்டு பின்னாடி அடைச்சிக்கலாம் அப்படின்னு பண்ணிங்கன்னா பின்னாடி வருத்தப்படுவது நீங்கள் மட்டும்தான். ஸோ கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுறது ஓகே தான். அந்த என்ஜாய்மெண்ட் அதிக செலவு பண்ணி தான் பண்ணுங்கிறது அவசியம் இல்லை. புத்தாண்டில் அந்த மாதிரி ஒரு ஐடியா வச்சுட்டு இருக்கிறவங்க, வீடியோ பார்க்குறவங்க தயவு செய்து அந்த ஐடியாவை மாற்றிக்குங்க. ஒரு பட்ஜெட் போட்டு அதிகமாக செலவழிக்கும் போது அதை நினைவில் வைத்துக்கொண்டு அதிக செலவை தயவு செய்து பண்ணாதீங்க. செலவுகளில் கவனமாக நாளை ஒரு நாள் இருங்க. அப்புறம் லக்ஷ்மி இருக்காங்கள, அவங்களுக்கு ஒற்றை தேங்காயை வந்து நாளை நாள் இது பண்ணணும். இது என்னங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், இதை கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கையில் பணப்பிரச்சனை இருந்தால் புத்தாண்டு முதல் நாளில் காலையில் குளித்த பிறகு விஷ்ணு மற்றும் லக்ஷ்மியை வந்து வணங்குங்க. இந்த நேரத்தில் லக்ஷ்மி தேவிக்கு ஒற்றை தேங்காயை வந்து உடைங்க. இதற்கு பிறகு அதை சிவப்பு துணியில் கட்டி பாதுகாப்பாக வந்து வைங்க. புத்தாண்டு முதல் நாள் நீங்கள் கோவிலுக்கும் செல்லலாம் அல்லது வீட்டில் பூஜையும் செய்யலாம். கோவிலுக்கு சென்றாலும் அங்கு உடைத்து நீங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து சிகப்பு துணியில் வைத்து பத்திரமா வைக்கணும். இல்லை வீட்டில் செய்கிறதா இருந்தாலும் உடைச்சதுக்கு பின்னாடி அதை சிவப்பு துணியில் வைத்து பத்திரமா வைக்கணும். லக்ஷ்மிக்கு ஒற்றை தேங்காயை உடைத்து அதை இந்த மாதிரி வந்து பண்ணணும். ஸோ இதெல்லாம் நாளை நாள் கண்டிப்பாக வந்து செய்யும்போது பணப்பிரச்சனை இருந்தால் உங்களுடைய பணப்பிரச்சனை சரியாகும். புத்தாண்டில் முதல் நாளில் இவற்றையெல்லாம் செய்யணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு புத்தாண்டு முதல் நாள் இவற்றையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஃபஸ்ட்டு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா கருப்பு நிறம். புத்தாண்டு முதல் நாள் கருப்பு ஆடைகளை அணிய வேண்டாம். மேலும் புனித நூல்கள் படி எந்த ஒரு நல்ல வேலையும் அல்லது நல்ல நாளையும் நல்ல வண்ண ஆடைகளை அணிந்து தொடங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால் புத்தாண்டு முதல் நாள் கருப்பு நிறத்தில் ஏதாவது ட்ரெஸ் போடுற மாதிரி ஐடியா பிளான் வச்சுருந்தீங்கன்னா அந்த பிளானை தயவு செய்து மாற்றிக்குங்க. போடுறதுக்கு நல்லாயிருக்கும், அதுக்கப்புறம் கஷ்டம் உங்களுக்கு தான். அதுக்கு தான் வந்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது, நாளை நாள் எந்த சூழ்நிலையிலையும் கடன் வாங்காதீங்க. 2024 ஆண்டில் முதல் நாளில் யாரிடமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கடன் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடன் வாங்கினதை இப்போ இந்த ஆண்டு எப்படியெல்லாம் அனுபவிச்சிருப்பீங்கன்னு தெரியும். ஸோ 2025 ஆண்டில் முதல் நாளில் யாரிடமும் கடன் வாங்காதீங்க. புத்தாண்டு தொடக்கத்தில் கடன் வாங்கினா அதை திருப்பி செலுத்துவதிலோ அல்லது திரும்ப பெறுவதிலோ சிரமம் ஏற்படும். அதனால தான் வந்து சொல்கிறேன். அந்த சிரமம் ஆல்ரெடி ஏற்பட்டிருக்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், எந்த அளவுக்கு சிரமப்பட்டீங்கன்னு. கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வாங்கணுங்கிற ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக முதல் நாள் வாங்காமல் தப்பிச்சுக்குவாங்க. அப்புறம் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூர்மையான பொருட்களை வந்து வாங்கக்கூடாது. புத்தாண்டு முதல் நாளில் கூர்மையான பொருட்கள் வாங்கக்கூடாது. இதை செய்வது வாஸ்து மற்றும் சோதிடத்தில் அசுபமாக கருதப்படுகிறது. இதை செய்வதால் பண இழப்பு ஏற்படலாம். ஸோ அதனால் புத்தாண்டு முதல் நாள் கூர்மையாக இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே வந்து வாங்காதீங்க.
கத்தி, கொடுவா, அருவாமனை இந்த மாதிரி பொருட்கள் தான் வந்து சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரியான பொருட்களை நாளை நாள் வாங்கினீங்கன்னா பண இழப்புக்கு வழிவகுக்கும். அதனால் இதை தயவு செய்து வாங்காதீங்க. புத்தாண்டன்று என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறது இதெல்லாம் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை அனைவரும் இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப அனைவரும் நடந்து பயன்பெறுங்க. நீங்கள் வீடியோ பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். கண்டிப்பாக புத்தாண்டை வரவேற்கிறதுக்கு முன்னாடி புத்தாண்டில் நாளை நாள் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து அவங்களும் வரவேற்று ஆண்டு முழுக்க பயன்பெறட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.